செந்தில் பாலாஜி மேல புகார் இருக்கும்னா அவர் சாதாரணமானவர் அல்ல நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம் மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம் என்று கொடுத்து ஏமாந்து லட்சக்கணக்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறார் கட்டுப்பாடுனா கொள்ளை அடிக்கிறதுல ஊழல் செய்யறதுல லஞ்சம் ஆ அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறார் அதுவும் அஞ்சு முறை எம்எல்ஏவா இருக்கிறார் ரெண்டாவது முறையா மினிஸ்டர் இருக்காரு யாரு முதலமைச்சராக பேர் எடுக்கிறான்னு சொல்றப்போ அந்த பட்டியல இவர் இருந்தாருங்க இவர் கெட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க அப்போ என்ன வேடிங்க அப்படிப்பட்டவர் ஏதோ தீவிரவாதிய போல அடைச்சு வச்சு விசாரிக்க என்ன அவசியம் இருக்கு ஆனால் திடீர்னு அமைச்சர் இருந்து எடுத்தாங்க ஏன் எடுத்தாங்கன்னா அடிச்ச குள்ளையே முறையா போயஸ் தோட்டத்துல கொண்டு போய் செலுத்தலை அதனால அந்த பதவியை இப்போ தூக்கிருக்காங்க பாத்திருக்கேன் சிவாஜி பார்த்திருக்கேன் পছি পা